ஏ வராமனே வராமனே ஏத்துனே ஏத்துனே. என்னையா?
மெதுவா மெதுவா.
ஏ புரிஞ்சா வராமனே புரியா.
இரு இரு இரு.
வணக்கம் யார் ஸ்குவாட். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, இன்னைக்கு வந்து காசு கொடுத்து தூண்டி போட வந்திருக்கோம். இன்னைக்கு மாட்டு பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள். இது வந்திருக்கோம். தூண்டி போகிறத காட்டுறேன் பாருங்கள். இல்லை இல்லை இங்கே போரு கார்த்தினே.
டவுட்ரா ஏய் தெரியும்டாவே, நம்ம இடத்த பார்த்து போட்டாடா.
ஏய் ஏய் வாங்க, கார்த்தியனை போட்ட இடத்துல ஒரு கார்த்தியன் இடத்துல ஒரு என்ன புதுசா போய் தனித்தனியா போறீங்களா?
காத்து வீடியோ காட்டுறேன், வீடியோ காட்டுறேன், வீடியோ காட்டுறேன். ஏய் உனக்கு கூச்ச போய் தனியா இருக்குது, எங்க வீடு போறீங்களா?
தனித்தனியா போறீங்க எல்லாம் ஒண்ணு தானே?
ஏய் நீ என்ன தனியா எங்க இந்த நான் புழு உங்க புழு எடுத்து போறீங்க, உங்க புழு எடுங்க, எங்க புழு போட்டு விழுந்து இழுத்து இழுத்து போச்சு உள்ள.
ஏன்னா எங்க போய் எடுத்து எடுத்துருக்கீங்க? உங்க எங்க புழு எடுத்து போறீங்க? உங்க புழு உங்க புழுங்க. ஆ வெக்கம் இல்லாம எங்க புழு எடுத்தது? ஒரு விவரமான இடத்துல தானே போறாரு சத்தியனே.
எங்கடா?
கடிச்சிரு பாருங்க அந்த இடத்துல. இந்தா இல்ல நமக்கு ஒண்ணும் இல்ல, வீடியோ ஆச்சுன்னா ஓகேவே.
ஏய் இங்க போடுறா, வெளியே போடுறா, வாசல போடுறா.
உனக்கு நானே சொல்லிட்டு அப்பயே சொல்றேன்ல,
ஏ
பேசுறா இவன் ஒருத்தவன் ஆவுறான்.
ரெண்டு சேர்த்து கடிச்சு இருந்தோடனே தூண்டி
ஆ உள்ள உட்கார
இருக்கா
எடுத்து எடுத்து பண்ணுவோம்.
பெருசுனே, உனக்கு பெருசானே
முழுசு முழுசு நாட்டில் தெரிய வேணாமா?
நேரம் வயசுனா வாய் வச்சேன்னு கொண்டு வரேன்.
வாய் வச்சோன்னே கொண்டு போயிடும்.
ம் அப்புறம் ரசிக்கிட்டே இருக்குமா? கார்த்தி உள்ள இறங்க, நீ இறங்கினாதான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் நான் இறங்குறேன்.
பல்ல ஏன்னு தெரியலடா, மாட்டுக்கு இறங்கிட்டு உள்ள.
பல்லெல்லாம் இல்லை அங்கே.
பல்ல இருக்கு.
ஏய் பாத்துடா.
நீ காத்து கருதிட்டு போடுறா, நீ என்னன்னா அவங்க
ஏய் கருணை காட்டுனே காட்டுனே.
என்ன பழைய மீனாடா?
இருக்காங்க.
ஆ
இல்லடா அந்த
பழைய மீன்றா.
இப்படி போடணும்.
நாட்டுக்குடா.
கருஞ்சிலேபினே, இது நாட்டு சிலேபினே.
ஏய் நாட்டு ஜிலேபிடா.
குழம்பு எப்படிடா கண்ணங்கரேன்னு வருமாடா?
நாட்டு சிலேபி அப்படி, நாட்டு சிலேபி இப்படி தானே வரும்.
ஏய் என்னடா அவன் அவன் இழுத்து போய் டேய் அவன் அந்த மீன் போடுறா.
குளத்துக்கு வரும்னே தண்ணிக்கு.
அவன்
ஆழத்தை ஏத்தி போடியா,
இல்ல எங்களுக்கு நாங்க தனியா
ம்
ஆழத்தை தரையில போடியா.
புதுசா கொண்டாந்துருக்கோம்.
அதான் வேணா போற எடுத்து.
சொன்னா முதல்ல அது ஊசா தெரிஞ்சு
சரி சரி கூசாம இருக்காது.
நாங்க புதுசா கொண்டாந்துருக்கோம், புழு கொண்டாந்துருக்கோம்.
ஏ இழுத்துண்ணே, இன்னும் இழுத்துண்ணே.
போய் கட்டலாம்னு வேகமா வந்துருச்சு. காத்து தூண்டி உடஞ்சுன்னு சொல்லி
ம் இரநூறுவா டக்குன்னு.
ஒரு மீன் வித்தாலே இரநூறு ரூபாய்க்கு போதும்டா.
குறவை நிறைய இதுப்பா.
ரெண்டு மாட்டிக்கிறான் மாட்டிக்கிறான் அண்ணன் சொல்றேன்.
போண்ணே இல்லைண்ணே. ஏ நல்ல சிலேபி இது.
புரியுதா?
ஹைப்ரிட்ண்ணே, ஹைப்ரிட் சிலேபிண்ணே.
ஆ
ஹைப்ரிட் தானே, நாட்டு தானே?
இல்லடா பூரா நாட்டு தானே.
ஆடுதே அது ஆண் மீன், இது பெண் மீன்.
ஏ வால் சாப்பிட வச்சிருக்காருண்ணே.
அருண்
ஆ ஆழத்தை ஏத்தியா?
வாழ சோப்பு
உங்களு மாதிரி போடுறா
கவலைப்படாத, உனக்கு இரநூறுவாய்க்கு மீன் பிடிச்சிடும்.
நீ புடிடா, நான் பாத்துக்கிறேன்டா.
ம் ஏன்
உடனே பத்தியால தூண்டிய கொடுக்க மாட்டேறான்.
அஞ்சு பிள்ளை இல்ல இப்படி ஜிலேபியா கடிக்கிறதுலயே இதான் ஒரு மீன் விடாங்க அப்படின்னு காயில செஞ்சு கொடுக்குறான்.
தொட தண்டி கடிச்சாலும் பத்தலையும் இல்லை.
இல்லையா இல்லையா? ஏ பிரிச்சியா? அக்கா நல்ல சிலேபி இது. இது நல்ல சிலேபி.
காத்து கண்டுச்சா, காத்து கண்டுச்சா வரல விடுறா, அதுக்கு வாய்க்கல.
வேட்டக்காரிடா. எங்காலும் இழுப்பான்டா.
இது மாதிரி பத்து சிலேபி அடிச்சா போதும்டா. கொடுத்த இரநூறுவா ஒருத்துது.
ஆ அவ்வளோதான்.
பத்து பத்தாதுடா, பத்து பத்தாதுடா.
டேய் டேய் அவன் கழட்டி விட, அவன் கை வலிக்குதா?
கழட்டிட்டாங்கண்ணே, கீழே வச்சு கழட்டிடலாண்ணே.
எனக்கு தெரிஞ்ச வரையும் என்ன சொல்லிருப்பா, எங்க ஊர்ல தூண்டி விட்டியானா
அண்ணே என்ன கமிஷன் எதுவும் வாங்கியிருக்கேன்னு?
ஆமா இருக்குது
கூப்பிடு சொல்ல தெரிய வேணாமா நீ?
அதுதான் அதுதான்.
தூண்டிக்கு நூறுரூவா.
இதுக்கே பத்து வயசு ஐசனே கார்த்தினே உட்காந்து பொண்ணு
என்னப்பா புழு எவ்வளோப்பா புழு மாட்டுவீங்க? நான் கரெக்டாக இழுத்துட்டியா? நீ இப்போ நம்ம இழுக்க வேண்டிய அவன் இழுத்துட்டியா?
காலி ஹோடு என்னண்ணே? ஆ ஆரஞ்சு கலர்
பாடுறா பாடுறா, அல்ல இருக்குடா.
நீனா சம்பாடுறா.
சிலேபி
ம் நாங்கள் தான் எங்கனால பஞ்சப்பாட்டு பாடிட்டு இருக்கோம்.
நல்லாதே காப்பிடிச்சு சாம திங்கிற மீன். டெய்லி மீன் குழம்பா இருக்கும் உங்க வீட்டுல.
என்ன பொண்ணு பொண்ணு இல்லை
வேணாண்ணே, இல்லண்ணே மேம் தெரியுது. ஆ பொண்ணு இப்போ போ பொண்ணு பெருசுண்ணே பெருசு பொண்ணு
பையலு
செத்தே போச்சு சிலேபி காட்டுல சிலேபி. கழட்டி கழட்டினே கழட்டி கழட்டி கட்டல ஒண்ணு.
சரி கார்த்தி
இப்போ நம்ம தான் அடிக்க போய் அடிச்சு இழுக்க போய் கடிக்கிறது நல்லா கடிக்க போகுது. சிலே பாம்பு இழுத்துறேனே அப்படியா?
வந்துட்டு வந்து நம்ம கிளம்பிடுவோம். வந்துடும் பத்து மணிக்கு வந்துடுவோம்.
நல்லா போட்டுமியா அப்படியா? போட்டுமியா? இல்லையா இல்லையா பெருசு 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 சிலேபியா நல்லா சிலேபினே.
ஏய் கை கலக்காம
ஏய் அங்கே போதியா மீன்?
இல்ல இல்ல அக்காது, அதை உள்ள மாட்டிட்டு
ஓகே
ஏய் கார்த்தி எதுவும் பார்த்துட்டே இருக்காட்டா நம்ம வீடு இழுக்கிறத.
நானே சொன்னேன் வானே வானேங்கிறேன்.
கார்த்தி இங்கிட்டு வாங்கடா.
இல்லை இல்லை சுக்கிரன் சுக்கிரன் ஏத்தாப்புல இருக்க நல்லதானே. என்னைய பார்த்து பயப்படுறியானே? நாங்க இழுப்போம் அப்ப தெரியும். யாரோ பத்து பேர் அடிச்சுட்டானான்ல. போட்டுமியா சைசனை நீ வருத்தப்படுவானே இல்லையா? ஆ இப்போதே இடத்த செட் பண்ணியிருக்கான்.
பரவாயில்ல.
நாங்க இழுப்போம்னே.
ஏய் இப்போ பெரிய மணி பார்த்தா கார்த்தி இழுத்துருவோம் சொல்லி வரதான் பெரிய மணி
ஆ இழுங்க, நீங்க வாட்டில் இழுங்க, நான் வேணானே சொல்ல மாட்டேன். ஆ போடியா சத்தினே மீன் இல்லையா இல்லையா பெருசா
அங்கேருந்து கழட்டி வெளியே விடு. என்னப்பா?
மீன் நிறைய நிற்குதுண்ணே உள்ள.
ம்
பெரிய சின்ன சின்ன சிலேப்பியா பெருசு பெருசுமா கலந்து நிற்கிது. இல்லைண்ணே அடம் போச்சுண்ணே.
பைய பையலையா கீழே கணிச்சு. மீன் இருக்கு இருக்கு மீன் இருக்கு இருக்கு மீன் இருக்கு அதுல தெரியலையா?
மீன் வரலாண்ணே, மீன் வரல. ஏய் வண்டி சுண்டு அப்படி சுண்டுல போய் கூசா போய் எடுத்து வச்சுக்க.
கரைக்கு போட்டுருக்கேன்.
ஆமா பிறக்கிட்டேன் போடுறதுக்கு கார்த்தினை கூட்டு வந்திருக்கல.
பிறக்கி பிறக்கி போடுறாரு.
ஒரு மணி நேரம் பேசுறீங்க எனக்கு.
இல்லைண்ணே ஆ கரைஞ்சிரேன்.
டேய் டேய் என்ன நம்ம மீன்
நம்ம மீனா இப்போதே ஆட்டம் ஆரம்பமா இனிமே இருக்கு சூடு.
போடுற செத்து போயிருமுடா.
நான் பல்லமுடா.
இங்க போடுறா.
உயிரோட திங்க போற.
ம்
செத்தா தான் வளர்ந்துக்க முடியும்.
நீ என்ன மாத்துறப்ப
அது தூண்டி போய் விழுகிறதே அப்படி போய் விழுகுது. அப்புறம் என்ன சொல்றது?
எடுத்து போடு ஒழுங்கா கடிக்கிற இடத்துல, அப்பதான் கண்டு நின்று கடிக்கும். ஏ பரவாயில்ல,
உன்னையும் சேர்த்து தெரியும், பரவாயில்லையா? அப்புறம் நான் இழுக்கிறேன்.
ஓட்டுனே உடனே. அங்கேயே மாக்கிற வந்துட்டே பாரு, கடிக்க மீன் அடிச்சிருச்சாரு. இல்லைண்ணே ஏ விட்டுறாதே விட்டுறேன். ம் இது மாதிரி எடுத்தா போதுண்ணே. ரெண்டு மணி நேரம் இல்லை, ஒரு மணி நேரம் எடுத்தான்னு வச்சுக்க.
மதுரைக்கு கண்ணு முன்னாடியே தெரியுது, அதையும் பார்த்துக்கிட்டு மீனையும் இழுத்து மெதுவாடா.
பீச்சி கார்த்தின் அதிரடி வெட்ட
போடுற ஓராள் முடியாது, ஏறாள் உடம்பு.
சுண்டி இழுத்தாதே வரும். சுண்டுக்கு தான் மீன் மாட்டுறது. இப்போ ஓட்டினே ஏமாத்தனே அது. ஏய் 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 பெருசுனே மீன் தானே மீன் இருந்து கீழே கீழே சரியண்ணே. இவர் ஏனே தெண்டமா வச்சிருக்க? கூட்டு வந்தேனே உங்காள் உங்காள்னு இன்னும் சைடில் அடிச்சு வருது. நீ ஏன் தெண்டமா இருக்கு? இங்கிட்ட வந்து நிக்கலாமாண்ணே அப்படி வந்து.
போட்டான்டா.
கூகுள் போடு, அந்த பூச்சி வாங்கிக்க வந்தேன்.
கார்த்தி பூச்சி பிராணி முழு
நல்லா பூச்சியா போட்டு
தொங்குகளுக்கு வர மாட்டேங்குது. நானே ஒட்டு புழு போடுறேன், அதுக்கு மேலே ஓம் பெரியா அவனுக்கு தெரியும், இழுக்கிறவனுக்கு உள்ள இருக்கவனுக்கு தெரியாதா?
ஆடா அது கடிச்சிட்டு போயிருந்தேன் உடனே.
ஒட்டு ரொம்ப துங்க போனா மீடியா போடுறது.
ரெண்டா போடாது அப்படியே.
ம்
இந்த உலக கட்டி தெரியாதா? உள்ள தொங்கு உலகு சும்மா சும்மா தீர்த்து போகுது.
அது தின்று உடனே போயிருது. வள்ளி கெடுங்க.
ஏய் இல்லைண்ணே வேற மீன்.
இப்பதான்டா தெரியுது.
உள்ள விட்டு இருபது சுட்டு இல்லையா?
ஏய் பெருசுண்ணே
ஜிலேபி தான் பையலே.
கலண்டுருச்சு. வருது வருது வருது. என்ன கலண்டுருச்சுன்னு அழுகிறாரு உங்காளு.
காலை சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கான்டா. எப்பரா கலர் ஏன்டா
கே போடியா? இல்லையா இல்லையா? ஆ இல்லையா இல்லையா போனே.
சதீஷ், நான் கொஞ்ச நேரம் போடுறேன்.
போடு வா, நீ வந்து வாங்கி போடு.
கை கூசுதுடா வீசுறது.
என்னண்ணே ஒரு மாதிரி குத்திக்கிட்டே போதே. ஏய் டபுள் ஒன்று போச்சுண்ணே.
துணி கிலோ விட்டுறா.
ஒன்று
அது கட்டா ஆடு
எடுத்து போட வரணும்லண்ணே.
நான் எப்படி கொடுக்க முடியும்? எங்க பையன் இருக்கு.
என்னண்ணே மீன் வருதுண்ணே. ஆ தெரியும் எனக்கு வருதுண்ணே. ஆ நல்ல நாட்டு கண்டையாக தான் இருக்கேன். நாட்டு ஜிலேபி
பேசுற மாதிரியே தெரியும், தின்னுட்டு உடம்பு தேத்தணும். வீசுறதுக்கே கை வந்துரும் பாருக்கடா.
அடுத்து போயிடுவோம்.
ஏன்டா லைட்டாக வெயிட்டாக இருக்கு, ஓம்புல வெயிட்டாக இருக்கு.
அந்த குச்சி எட்டுதே.
எந்த குத்தி குத்துறா? கூட்டம் வந்து பஞ்சிருச்சா? கெண்டை கொஞ்சம் கோர்த்து போடணும்ண்ணே எல்லா மீனுக்குண்ணே. ஏய் பெருசுண்ணே, இதே கொஞ்சம் கடா.
நாட்டு ஜிலேபி பார்த்தியா? விழுகு கலர் மா கோர்த்துனா கீழே விழுக மாட்டேங்குது பார்த்தியா? நான் ஹைப்ரிட் பிச்சு விழுது பார்த்தியா?
ம் ஹைப்ரிட் வச்சிருக்குது. வெயிட் கூட உனக்கு ஹைப்ரிட்டு. அவார்டு மீன் ஏத்தம் இல்லைண்ணே, உங்ககிட்ட அமுங்கிருச்சு. பதுங்கிட்ட சவுண்டை கேட்டு. ஏன்னா பெருங்கண்ட கடை தொடாமையா இருக்குது.
மூணு நேரம் போட்டதுக்கு யாருக்கா ஒரு கட்டி இழுத்தா விட்டுருக்கணும்.
தொட்டிருக்கணுமாண்ணே, இருந்திருந்தா தொட்டிருக்கணும் கண்டிப்பா.
வாத்தா
கண்டிப்பா பாரு, இப்படிதான் எடுக்கணும். இப்படி இழுத்தாதான் என்கிட்ட எடுக்க முடியும்.
ஆளை ரொம்ப அப்படி
இதுவே எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குன்னு தெரியல. தானே பரவாயில்லப்பா, இல்லைன்னா படுக்க வைக்கிறேன். ஏண்ணே பாசத்தில் கிடக்கா, இழுத்து விடுனே. ஏய் ரெடியாருண்ணே. ஏய் இல்லை பெருசுண்ணே,
பையலையா?
டபுள் அக்கா மக்கா
அதான் மாட்டிருக்கு, எது லூசா மாட்டிருக்கு.
நீ விளையிறாமல் அந்த வருவே, நீ பண்ற வேலை உள்ள போயிடும் நான் தெரிஞ்சு வச்சு.
தள்ளுண்ணே, மேலே குத்தி விடுண்ணே. கீழே தானே போறாரு. டபுள் டபுளாக அடிக்கும், சின்ன சின்னதா மூணு ஒரு சைஸா. விராமினானே விராமினானே என்னையா?
மெதுவா மெதுவா.
ஏ பெருசா விராமினே புரியா
அப்படி இரு இரு இரு.
கீழே போச்சுனே.
முள்ளு போட்டுருக்கியா?
நீ வெளியில கொண்டு இருப்பாருனாரு.
ஒட்டுல அடைஞ்சிரா மீன்.
யோ நான் வெளியே கொண்டு இருப்பியா?
ஆ
ஒட்டுல மாட்டிருந்துச்சு. அது ரேஸ்
இல்ல வேணுக்குனே பண்ணது. இது வந்து சதி. நம்ம பெரிய மீன் பிடிச்சிருவோம். என்ன என்ன நல்லா போடல, பெரிய மீன் பண்ணி தெரியுது. ஒரு மாதிரியா போகுதுனே. என்ன பெருசுனே பெருசு. அட என்னண்ணே என்ன வந்து மாதிரி இருந்துச்சு. இதானா மண்டை பெருசா இருந்துச்சு.
வேண்டாம்,
சரி
தள்ளு வாங்க எப்படி?
ஏன்டா டேய்? ஏய் என்ன ஒரு கிலோ பிடிக்கலடா.
ஒரு கண்டை கடிச்சா கிளம்பிடலாம் வீட்டை பக்கம். இல்லையா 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 பெருசா சிலேபி தானே நல்லா போய்
லேப்பி தான்டா.
வா, நீ மீனை பிறகி போடுவா.
வந்துச்சுப்பா.
இந்த மாதிரி அசால்ட்டா இருக்காரா?
ம் இது மாதிரி இழுத்துதான் அந்த மீன் போனது. இப்போ அடி தட்டிடணும், ஒரு தட்டு தட்டினாதான் மீன் வரும் வெளியே.
இருக்கிறதே சின்ன தோப்பு.
அண்ணே
தென்னை மரத்தை காலையில் பாக்குறேன், வேற ஒன்றும் இல்ல.
இல்லை பெருசுண்ணே, விட்றா விட்றா, லூஸ் விட்றா லூஸ் விட்றா லூஸ். சிலேபி சின்ன சின்ன சிலேபி சின்ன சிலேபி
சிலேபி சிலேபி பையடியா. ஐயோ நீ கீழே தண்ணிக்குள்ள விடலையா? போகாது.
நாட்டு சிலேபி வாரம் இந்த வாரம். ஏய் அப்படி இழுக்காதே, அடிச்சு இல்லையா? நல்ல சிலேபி தான் கிடைக்குதேண்ணே.
அந்த பூச்சை கூட
பூச்சி அதுக்கு இந்த பந்தை கணிக்க முடியல. மே நம்ம போ மேலே போற மாதிரி தெரியுது, பார்த்தா சரக்குன்னு கீழே இறங்கிடுது.
என்னதுண்ணே?
கீழே நம்ம பூ இந்த பந்து காத்துக்கு.
ஆப்பா பாலா.
இந்த பந்து மே
ஏய் வராமண்ணே வராமண்ணே, ஏத்துனே ஏத்துனே.
போடுறா
வீடியோ அமர்த்தினாதாப்பா இழுக்கிறீங்க நீங்க. எடுத்துட்டு எடுத்துட்டு
சாவுடா. இது நான் சுண்டுனை கண்டு எங்க மாட்டிருக்கு பாரு. இதெல்லாம் கலட்டே கலவாது, சுண்டவே இல்லை.
ஆ கலரா சுண்டனு சுண்டி இழுத்தா வந்துடும்.
இந்த மாதிரி மீன் தானே அப்பதான் போகும்.
அப்ப அப்பெல்லாம் இங்கதான் பழகிட்டு இருந்தா.
இப்போ நான் சொன்னல அவன்கிட்ட அருண் கொண்டு குலையிட்டு இருக்காரு. இது எப்படி போடுவோம் இல்லையா?
இது வாய்ப்பே இல்லை.
தண்ணிக்குள்ளே வச்சு கொண்டு கட்டலாம்.
பல்ல போடுறான், நல்லா சாப்பிடுவாருல.
தூக்காம இருந்தா கூட கொஞ்சம் தூக்கி இருந்துமே.
ம் அப்படியே கொண்டு வரணுமே. அப்ப கூட தண்ணியிலே போனாரு, தண்ணியிலே
இல்லடா ஓரத்துல மாட்டிச்சுடா. இது நான் மாட்டிக்கிறது வந்து பாரு எப்படி மாட்டிருக்கு.
தண்ணியிலே கொண்டு போயிடணும்.
மேலாக மாட்டிருச்சு.
நான் முன்னு தூ
அவனுக்கு தொட்டிக்கிட்டு வந்துச்சு, அது ஒண்ணும் இல்லை.
இங்கே கட் பண்ணி போடுறதுக்கு அங்கே போய் தெரியல. அடுத்த ஆர்டர் போடும்போது சொல்கிறேன்.
என்ன போண்ணே ரெடியாருண்ணே, நல்ல மீன் தானே போட்டுனே. ஒண்ணு போண்ணே தெரியும் எனக்கு, என்னமோ வந்து போச்சுனே. ஆ இது எப்படி போச்சு தியா? இந்த மாதிரி போகணும் மீன்.
ஃபுட்டில் ஒன்றும் பண்ணாரா?
அதெல்லாம் சாகாதுண்ணே மீன் அடிச்சு. ரெடியாருண்ணே, பெருமீன் அதே இருக்கும்னு நினைக்கிறேன்.
விராமீன்டா, விராமீன்
ஒரே மீனா ஏதோ இழுத்துட்டு போனேன். போனே போனே பெருசுண்ணே. அடிக்கல, கலந்துட்டான்.
இருந்துச்சுடா, அதில் இருந்துச்சு.
ஆ இந்தானே.
ஜிலேபி நானே சொன்னேன் மீன் இருக்குடா.
ஆ மீன் இருக்கு. ஓகே, அவ்வளோக்கு சேல் இல்லாமல் அடிக்குது இந்த சிலேப்பி. கால் கம்முன்னு விழுந்துருச்சு. வேறு ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா
ஆல்ரெடி போட்ட தூண்டி தான் அது.
ஆல்ரெடி போட்ட தூண்டி அது. இவ்வளோ ஒரு பை பிடிச்சிருக்கேன் ஸ்கோர். போட்ட டோக்கனுக்கே மீன் பிடிக்கல. ஆமாம், ஏற்கனவே ஏறுங்க, மீன் தான் பிடிச்சிருக்கோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விலை கண்டுபிடிங்க. வாங்க வீட்டுக்கு போவோம். ஹாப்பி ஹாப்பி மாட்டு பொங்கல் ஏற்பாடு. அண்ணே போம்ண்ணே.